பாடுபடும் இவர்களின் தாகத்தை தணிப்பதற்கு சுத்தமான குடிநீர் இல்லை. இந்த மக்களை தேடி கம்மெத்த சென்றது.
கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் நலன்.
வணக்கம். இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பத்து மாவட்டங்களுக்கு பலத்த மழையால் சிவப்பு எச்சரிக்கை. இதுவரை சுமார் ஐம்பத்து ஐயாயிரம் பேர் பாதிப்பு. மாதுரு ஓயாவின் வெள்ள மட்டமும் அதிகரிப்பு. அடுத்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் இடைக்கால கணக்கறிக்கை. அமைச்சுக்களுக்கான விடயங்கள் பொறுப்புகளை பட்டியலிட்டு அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. ஜனாதிபதியின் கீழ் தொன்னூற்று நான்கு நிறுவனங்கள். பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிடியாணை.
நாட்டில் தற்போது ஒரு மழையுடனான வானிலை காணப்படுகின்றது. இதனால் இலங்கை வாழ் மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கிய வண்ணம் காணப்படுகின்றார்கள். இது தொடர்பிலான விரிவான செய்திகளை தற்போது நாங்கள் அறிந்து கொள்வதற்காக நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய வெதர் சென்டரிலிருந்து நாகலிங்கம் ஜெகநாத் கண்ணாவை இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம். வணக்கம் ஜெகநாத் கண்ணா.
வணக்கம் லாவண்யன். நாங்கள் தொடர்ச்சியாக தற்போது நாட்டிலே நிலவுகின்ற இந்த கடும் மழையுடன் கூடிய வானிலை தொடர்பான தகவல்களை உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். நேற்றைய தினம் கூட நாங்கள் இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்கியிருந்தோம். அந்த வகையிலே இன்றும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டில் பல பகுதிகளுக்கு இருநூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் ஏற்கனவே கூறியதை போன்று இந்த வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்திலே ஏற்பட்டிருக்கின்ற குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது தாளமுக்கமாக வலுப்பெற்றிருக்கின்றது. இதன் தாக்கம் காரணமாக தான் நாட்டிலே வடக்கு, கிழக்கு, வடமத்திய உள்ளிட்ட மலையகம் உள்ளிட்ட பல பகுதிகளிலே தொடர்ச்சியாக கடுமையான மழை பெய்து வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் கூட நாட்டிலே பல பகுதிகளிலே இருநூறு மில்லிமீட்டர் வரையிலான மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களிலே இவ்வாறான மழை பெய்வதற்கான சாத்தியம் இருக்கின்றது. இன்று காலை எட்டு முப்பது உடன் நிறைவடைந்த கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களிலே அதிகளவிலான மழை வீழ்ச்சி அம்பாறை மாவட்டத்திலே பதிவாகியிருந்தது. லாகுகல பகுதியிலே நூற்று தொண்ணூற்றி ஒரு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியிருந்தது. அந்த வகையிலே தொடர்ச்சியாக மழை பெய்யுமா, எப்போது இந்த மழை குறைவடையும் என்ற விடயம் தொடர்பாக அதிகளவிலே பேசப்படுகிறது. நாங்கள் பார்க்கும்போது அடுத்த இரண்டு நாட்களிலே இந்த காற்றழுத்த பகுதி காற்றழுத்தம் படிப்படியாக தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான சாத்தியம் இருப்பதாக வளிமண்ட வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. மழையில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது இது தொடர்பாக இன்றைய தினம் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் தெளிவுபடுத்தியிருந்தார். நாங்கள் முதலிலே அது தொடர்பான தகவல்களை பார்க்கலாம்.
විශේෂයෙන්ම අද දිනේ ගත්තම මේක ගැඹුරු පීඩන අවපාතයක් බවට පරිවර්තන ලකුණු තමයි පහළ වෙලා තියෙන්නේ. මේ තත්ත්වය යටතේ විශේෂයෙන්ම මේ දිවයින තුල තියෙන වැසි තත්ත්වයේ වැඩිවීම තවදුරටත් පවතිනවා.
விசேடமாக இன்று மிகவும் பாரதூரமான வானிலை நிலவும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையுடன் அவதானிக்கும் போது நாட்டினுள் மழை அதிகரிக்கும் நிலை உள்ளது.
මේ පද්ධතිය දැන් ස්ථානගත වෙලා තියෙන්නේ මඩකලපුවේ සිට ගිනිකොළ දිශාවෙන් කිලෝමීටර් දෙසිය හතළිහක් විතර ඈතින් තමයි පවතින්නේ.
இப்போது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்காக இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.
එතකොට මේක දැනට අපිට පේනවා උතුරු දිශාවට ගමන් කරනවා වයඹට බරව.
இப்போது வடமேல் திசையினூடாக வடக்கை நோக்கி நகர்கின்றது. இவ்வாறு நகரும் போது குறித்த பகுதியில் பாரதூரமான பாதிப்பு ஏற்படும் என்பதுடன் சூறாவளி ஏற்படுவதற்கான இயலுமையும் உள்ளது.
මේ ගමන් කිරීම තුළ බොහෝ විට මේක ගැඹුරු පීඩන අවපාතයක් සහ ඉදිරියේදී අපිට සුළි කුණාටුව වේද නැද්ද ගැන ප්‍රකාශ කරන්නට හැකියාවක් තියෙනවා.
அத்துடன் வடக்கு கிழக்கு மத்திய ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை இன்று பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
මේ තත්ත්වය යටතේ තරමක තද වැසි අපි අපේක්ෂා කරන්නේ උතුරු, උතුරු මැද, නැගෙනහිර ඌව වගේ පළාත්වල විශේෂයෙන්ම සමහර ස්ථානවල මිලිමීටර් දෙසිය වර්ෂාපතනය තියෙනවා.
ஏனைய மாகாணங்களில் நூறு நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து புத்தளமூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடலோர பகுதியின் ஆழமான ஆழமற்ற கடலில் இடியுடன் கூடிய மழை அடிக்கடி பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
දිවයිනේ අනෙකුත් පළාත්වල සාමාන්‍යයෙන් මිලිමීටර් සීය එකසිය පනහ මට්ටමේ වර්ෂාපතන අද දිනේ තුල අපිට බලාපොරොත්තු වෙනවා. කොළඹ සිට පුත්තලම හරහා හම්බන්තොට දක්වාම පෙරළබඩ තීරයේ වෙන්නේ ගැඹුරු සහ නොගැඹුරු සමුද්‍රවල කඩ වැසි හෝ ගිගුරුම් සහිත වැසි තත්ත්වයක් නිර්මාණය වෙනවා.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் மணித்தியாலத்திற்கு காற்றின் வேகம் எண்பது தொடக்கம் தொண்ணூறு கிலோமீட்டராக காணப்படும். இதனால் இந்த கடற்பிராந்தியத்தில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட வேண்டாம் என கடல்சார் தொழிலில் ஈடுபடும் மீனவர்களுக்கு கூறுகின்றோம்.
හුලං ප්‍රධාන වශයෙන් ඊශාන දිශාවෙන් පවතිනවා. හැබැයි මේ කියනවා මෙම මුහුදු සීමා තුළ ධීවර හා නායක කටයුතු වල යෙදීමෙන් වළකින්න කියන එක.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை ஆரம்பமாகி இருக்கின்றது. அந்த வகையிலே மாணவர்களுக்கு தற்போதைய இந்த கடும் மழையுடன் கூடிய வானிலையால் ஏதாவது அசௌகரியம் ஏற்படும் பட்சத்திலே அது தொடர்பாக ஒன்று ஒன்று ஏழு என்ற அவசர அழைப்பு பிரிவிற்கு அழைப்பை ஏற்படுத்தி தகவல்களை வழங்குமாறு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே மாணவர்களுக்கு எவ்வித இடையூறுமின்றி பரீட்சையில் தோற்றுவதற்கான ஏற்பாடுகளை பரீட்சைகள் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக முப்படையினர், போலீசாரின் ஒத்துழைப்போடு இந்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பரீட்சைகள் ஆணையாளர் இன்றைய தினம் கூட தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலை இருக்கின்றது. பரீட்சை பரீட்சையில் தோற்றுகின்ற பரீட்சார்த்திகளுக்கான ஏற்பாடுகள் தொடர்பாக இன்றைய தினம் அவர் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம்.
அனர்த்த முகாமைத்துவ நிலையம், முப்படையினர் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் இணைந்து பரீட்சைக்கான வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருவதாக ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். இதனிடையே கனமழையால் அனர்த்தம் ஏற்படும் பட்சத்தில் அருகிலுள்ள பரீட்சை நிலையங்களிலேயே பரீட்சை எழுத முடியும் எனவும் பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. உயர்தர பரீட்சை பரீட்சார்த்திகள் அனைவரும் இது தொடர்பில் தமக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தமக்கு ஒதுக்கப்பட்ட நிலையத்தினை தவிர அருகிலுள்ள பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சை எழுதுவதற்கு நேர்ந்தால் இது தொடர்பில் பரீட்சை திணைக்களத்துக்கு அறிவிக்க வேண்டும் என திணைக்களம் கூறியுள்ளது. அவசர நிலைமைகளின் போது மாத்திரமே இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனர்த்த நிலைமைகளினால் உயர்தர பரீட்சை பரீட்சார்த்திகளுக்கு இடையூறுகள் ஏற்பட்டதாக இதுவரை எவ்வித தகவலும் இல்லை என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ආපදාවට ලක් වෙලා ඉන්න දරුවන් සම්බන්ධයෙන් තමයි අපි මේ තීරණය අරන් තියෙන්නේ.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பரீட்சார்த்திகள் தொடர்பில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
මේක ලංකාවේ අනිත් ප්‍රදේශවලට අදාළ වෙන්නේ නැහැ.
எனினும் இலங்கையின் ஏனைய பகுதிகளுக்கு தொடர்பற்ற விடயமாகும்.
ඒ නිසා මේ ඕනෑම වෙලාවක ඕනෑම මධ්‍යස්ථානයකට යාම කියන තත්ත්වය අපි සොයා බලලා ඒකේ අත්‍යවශ්‍ය තැන්වලට විතරයි ලබා දෙන්නේ.
அவர்கள் விரும்பிய நிலையங்களுக்கு சென்று பரீட்சை எழுதுவது தொடர்பில் அவசியம் ஏற்பட்டால் மாத்திரமே செயற்படுத்த முடியும்.
ඉතින් මේ දරුවන් අපිට වාර්තා වෙනවා යම් යම් ප්‍රදේශවල හිර වෙලා ඉන්න දරුවන් පිළිබඳව.
எனினும் சில பகுதிகளில் கஷ்டப்படுகின்ற பரீட்சார்த்திகள் தொடர்பில் எமக்கு அறிய கிடைத்துள்ளது.
එතකොට ඒ අයට තමයි අපි මේ සහනය ලබා දෙන්නේ.
அவர்களுக்கு மாத்திரமே இந்த நிவாரணம் வழங்கப்படும்.
ඒ අයට ප්‍රවාහන පහසුකම් ලබා දෙනවා.
போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும்.
විභාගයක් කල් දානවා කියන එක සරල කාර්යයක් නෙවෙයි.
பரீட்சை பிற்போடுவது இயல்பான விடயமல்ல.
සියලු කටයුතු සැලසුම් කරලා තියෙන තත්ත්වයක් යටතේ මේක ක්ෂණිකව කල් දාන්න පුළුවන් දෙයක් නෙවෙයි.
உடனடியாக பிற்போட முடியாத விடயம். எவ்வாறேனும் இதனை வெற்றிகரமான முறையில் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது.
ඒ නිසා අපි කොහොම හෝ මොන හෝ තත්ත්වයක් යටතේ මේකට මුහුණ දීමයි, සාර්ථකව මුහුණ දීමයි අවශ්‍ය වෙන්නේ.
நாங்கள் ஏற்கனவே கூறியதை போன்று இந்த தாள தாளமுக்கம் தற்போது படிப்படியாக நாளை தினத்துக்கு பிறகு தமிழகத்தை நோக்கி நகரவிருக்கின்றது. அந்த வகையில் தான் நாட்டிலே வடமாகாணத்தை அதை போன்று கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு பல பகுதிகளிலே கடுமையாக மழை பெய்து வருகின்றது. பத்து மாவட்டங்களுக்கு இந்த கடும் மழையுடன் கூடிய வானிலையால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணம், புத்தளம், கேகாலை, மன்னார், கிளிநொச்சி, ரத்தினபுரி, காலி, திருகோணமலை, பதுளை, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் மக்கள் அதிகளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல இடங்களிலே போக்குவரத்து தடைப்பட்டிருக்கின்றது. விசேடமாக தரைவழி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளிலே மக்களின் போக்குவரத்து வசதிக்காக படகு சேவைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்ற விடயம், இவ்வாறான வெள்ளம் தேங்கி இருக்கின்ற பகுதிகளை பார்வையிட செல்வது அல்லது அனாவசியமான முறையிலே நீர்நிலைகளை கடப்பதற்கு முயற்சிக்க வேண்டாம் என்ற அறிவுறுத்தலை தான் அதிகாரிகள் கூறி வருகின்றார்கள். அந்த வகையிலே நாட்டிலே பல பகுதிகளில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகள் தொடர்பான காட்சிகளை எமது பிராந்திய செய்தியாளர்கள் அனுப்பியிருக்கின்றார்கள். அதை நாங்கள் தற்போது உங்களுக்காக கொண்டு வருகின்றோம்.
நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் திருகோணமலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தோப்பூர், சம்பூர், மல்லிகைத்தீவு, பள்ளிக்குடியிருப்பு, பஞ்சத்தூர் பகுதியில் உள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மூதூர் கட்டைப்பறிச்சான் ரால் பாலத்தை மேவி வெள்ளம் பாய்வதனால் பாலத்தை பயன்படுத்தும் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இதனிடையே மூதூர், அரபா நகர், பாலநகர் கிராமங்களில் உள்ள சில குடியிருப்புகளுள் வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மழையுடன் கூடிய வானிலையினால் பொத்துவில் அருகம்பை பகுதியில் ஏற்பட்ட கடல் கொந்தளிப்பினால் பதினைந்துக்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் சேதமடைந்துள்ளன. சில படகுகளை கடல் அலைகள் இழுத்து சென்றுள்ளதாகவும் படகுகளில் பொருத்தி வைக்கப்பட்டிருந்த இயந்திரங்கள், மீன்பிடி வலைகள் முற்றாக சேதமடைந்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். திருகோணமலையில் பெய்த பலத்த மழையினால் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சூரங்கல் ஆயிலடி பகுதியில் குடியிருப்புகளுள் வெள்ளம் நிறைந்துள்ளது.
அம்பாறை சம்மாந்துறை கல்லரிச்சல் பகுதியில் மரமொன்று முறிந்து விழுந்தமையால் கல்லரிச்சல் பகுதியினூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையினர் குறித்த இடத்துக்கு விஜயம் செய்து மின்சாரத்தை துண்டித்தமையினால் நேற்றிரவு கல்லரிச்சல் பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டிருந்தது என எமது செய்தியாளர் தெரிவித்திருந்தார். இதனிடையே புதுக்குடியிருப்பு மருதங்குளம் வான் பாய்வதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மூதூர் கட்டைப்பறிச்சான் ரால் பாலத்தை மேவி வெள்ளம் பாய்வதனால் பாலத்தை பயன்படுத்தும் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இதனிடையே மூதூர், அரபா நகர், பாலநகர் கிராமங்களில் உள்ள சில குடியிருப்புகளுள் வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மழையுடன் கூடிய வானிலையினால் பொத்துவில் அருகம்பை பகுதியில் ஏற்பட்ட கடல் கொந்தளிப்பினால் பதினைந்துக்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் சேதமடைந்துள்ளன. சில படகுகளை கடல் அலைகள் இழுத்து சென்றுள்ளதாகவும் படகுகளில் பொருத்தி வைக்கப்பட்டிருந்த இயந்திரங்கள், மீன்பிடி வலைகள் முற்றாக சேதமடைந்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். திருகோணமலையில் பெய்த பலத்த மழையினால் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சூரங்கல் ஆயிலடி பகுதியில் குடியிருப்புகளுள் வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனிடையே மட்டக்களப்பு வெல்லாவெளி மண்டூர் பிரதான வீதியின் ஊடாக பயணிப்பதற்கு முயற்சித்த ஒருவர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளார். குறித்த நபர் காணாமற் போயுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
நாங்கள் ஏற்கனவே கூறியதை போன்று நீங்கள் கண்டிருப்பீர்கள், மட்டக்களப்பிலே ஒருவர் நீர்நிலையை ஊடாக செல்வதற்கு முயற்சித்த போது வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார். ஆகவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் மிகுந்த அவதானத்துடன் விழிப்போடு இருக்க வேண்டிய அவசியத்தை தான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். அந்த வகையிலே தற்போது இந்த கடும் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக இதுவரை பதினைந்தாயிரத்து அறுநூற்று எழுபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐயாயிரத்து நானூற்று பதினாறு பேர் பாதிப்புக்குள்ளான நிலையில் பல்வேறு இடங்களிலே தற்காலிகமாக தங்க வைக்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிகளவிலான பாதிப்பு மன்னார் மாவட்டத்தில் தான் பதிவாகி இருக்கின்றது. இந்த மாவட்டத்தில் மாத்திரம் நாற்பத்து மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்திருக்கின்றது.
முல்லைத்தீவு ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பண்டாரவன்னி கிராமத்தின் பெய்த பலத்த மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சுமார் நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தேழு பேர் கருவேலங்கண்டர் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த தாளமுக்க நிலை தற்போது படிப்படியாக தமிழகத்தை நோக்கி எதிர்வரும் நாட்களில் நகரலாம் என்ற விடயத்தை தான் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இதன் தாக்கம் காரணமாக நாட்டிலே பல பகுதிகளில் பெய்த கடும் மழை காரணமாக விளை நிலங்கள், நெற்செய்கைகள் பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பல பகுதிகளிலே நெற்செய்கைகள் பல நாட்களாக தற்போது நீரில் மூழ்கிய நிலையில் காணப்படுகின்றன. அது தொடர்பான தகவல்களை நாங்கள் வழங்கிக் கொண்டு தொடர்ச்சியாக இந்த சீரற்ற வானிலை, கடும் மழையுடன் கூடிய இந்த வானிலை தொடர்பாகவும் அதை போன்ற அதை போன்று இந்த தாளமுக்கம் எவ்வாறு, அதன் திசை எவ்வாறு மாறுகின்றது, அதன் தாக்கம் எவ்வாறு நாட்டிற்கு ஏற்பட போகின்றது என்ற தகவல்களையும் தொடர்ச்சி வழ தொடர்ச்சியாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் திருகோணமலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தோப்பூர், சம்பூர், மல்லிகைத்தீவு, பள்ளிக்குடியிருப்பு, பஞ்சத்தூர் பகுதியில் உள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அம்பாறை மாவட்டத்தில் பெய்து வரும் அதிக மழை காரணமாக வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் பண்டாரவளை பிதுர்வவ ஜனகதர பகுதியில் இன்று அதிகாலை மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் அறுபத்தொரு வயதான முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பிரதேச மக்களால் சுமார் இரண்டு மணித்தியால பிரயத்தனத்தின் பின்னர் குறித்த முதியவரின் சடலம் மீட்கப்பட்டு பண்டாரவளை மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பதுளை கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்துக்கு சில பகுதிகளில் தடை ஏற்பட்டிருந்தது. மண் சரிவினால் இந்த தடை ஏற்பட்டிருந்தது. ஹாலிஎல, உடுவல, ஆறாம் கட்டை பகுதியில் இன்று மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. வீழ்ந்துள்ள பாறைகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வழி போக்குவரத்து குறித்த இடத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஹாலிஎல நில்போவல பகுதியிலும் இன்று காலை மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுமார் ஒரு மணித்தியாலம் போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பதுளை பசறை ஏழாம் கட்டை பகுதியின் சில இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. வீழ்ந்துள்ள பாறைகளை அகற்றுவதில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். சில வீதிகளை பயன்படுத்தும் போது மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் எம் உதயகுமார் தெரிவித்துள்ளார்.
முதலாம் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டத்தின் கீழ் ஒன்பது மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, மாத்தளை, மாத்தறை, நுவரை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
වාර්තා වී ඇති දත්තයන් අනුව යාපනය, පුත්තලම, කෑගල්ල, මන්
யாழ்ப்பாணம், புத்தளம், கேகாலை, மன்னார், கிளிநொச்சி, இரத்தினபுரி மாவட்டங்களில் பதினையாயிரத்து அறுநூற்று எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தையாயிரத்து நானூற்று பதினாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். எண்பது வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளது. மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, நுவரெலியா, திருகோணமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருபத்தி ஒரு பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் ஐநூற்று இருபத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வானிலை தொடர்பில் மக்களுக்கு தொடர்ச்சியாக நாம் அறிவுறுத்தல்களை வழங்கி வருகின்றோம். உங்களின் அன்றாட செயற்பாடுகளை அவதானத்துடன் மேற்கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
ඒ අවවාදාත්මක නියෝගයන්.
அன்லிமிட்டட் இன்ஸ்டாவால பண்ணினை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கி அதிகம் ஃபோர் ஜிபி டேட்டா எனக்கு கிடைக்குதே. எங்க fun blaster fun blaster fun என்றும் fun blaster fun next level fun. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் Dialog Fun Blaster.
Dialog home broadband ஒரு ரீலோட்ல முழு வீட்டுக்கும் மாதத்துக்கே போதுமான இன்டர்நெட் இருக்கே. ரமேஷ் தம்பி, முழு வீட்டுக்கும் அறுநூற்று தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வைஃபை ரீலோட் ஒன்னு போடுங்களேன்.
உண்மையான அன்லிமிடெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
செய்திகள் தொடர்கின்றன. காட்டு யானைகளின் அட்டகாசம் தீராத பிரச்சனையாகவே காணப்படுகின்றது. அம்பாறை புத்துவில் பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் ஆண் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார்.
அம்பாறை பொத்துவில் பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் ஒரு பிள்ளையின் தந்தை நேற்று உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் வீட்டை விட்டு சென்ற அவர் வீடு திரும்பாத நிலையில் உறவினர்கள் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது பொத்துவில் புதுவழி வயல் பகுதியில் குறித்த நபர் யானை தாக்கி உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பொத்துவில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை பொத்துவில் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இதனிடையே தொடர்ச்சியாக தமது பகுதியில் யானை மனித மோதல் ஏற்படுவதாகவும் யானைகள் அட்டகாசம் ஏற்படுத்தாத வகையில் பாதுகாப்பு வேலிகளை அமைத்து தருமாறும் பொத்துவில் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஆனை வந்து அடிக்கடி வந்து வேலி உடைக்குது, மனுஷன் அடிக்குது. அதிகாரிகள் எந்தவித கவனமும் இல்லாமல் இருக்கிறாங்க. அடிக்கடி இந்த விபரீதங்கள் எங்களோட பிரதேசத்தில் நடந்து கொண்டு இதுக்குரிய ஒரு தீ நிரந்தர ஒரு தீர்வு, ஆனை வேலி அடித்து இது எங்களோட இந்த மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை நீங்கள் தரும்படி நாங்கள் இந்த நாங்கள் தாழ்மையோட வேண்டிக் கொள்கின்றோம்.
அமைச்சுக்கான விடயங்கள், பொறுப்புகள் மற்றும் நிறுவனங்களை பட்டியலிட்டு ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் கீழ் காணப்படும் நிதி திட்டமிடல் பொருளாதார அமைச்சின் கீழ் அறுபத்தி இரண்டு நிறுவனங்களின் பெயர்கள் பெயரிடப்பட்டுள்ளன.
இலங்கை மத்திய வங்கி, ஏற்றுமதி இறக்குமதி திணைக்களம், அபிவிருத்தி லொத்தர் சபை, கலால் வரி திணைக்களம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம், சுங்க திணைக்களம் உள்ளிட்ட நிறுவனங்கள் நிதி, திட்டமிடல், பொருளாதார அமைச்சில் பட்டியலிடப்பட்டுள்ளன. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு, கொழும்பு துறைமுக நகர ஆணைக்குழு, மாக்கம்புர துறைமுக முகாமைத்துவ நிறுவனம், ஸ்ரீலங்கன் மற்றும் மிஹின் லங்கா நிறுவனம், இலங்கை முதலீட்டு சபை, ஹோட்டல் செயற்திட்டங்களுக்கு கீழ் காணப்படும் கேன்வில் ஹோல்டிங்ஸ் தனியார் நிறுவனம், ஊழியர் சேமலாப நிதியம் உள்ளிட்ட நிறுவனங்களும் குறித்த அமைச்சின் கீழேயே காணப்படுகின்றன. ஜனாதிபதியின் வசம் காணப்படும் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் பாதுகாப்பு பணிக்குழாம் பிரதானி அலுவலகம், முப்படை, அரச புலனாய்வு சேவை, சிவில் பாதுகாப்பு திணைக்களம் உள்ளிட்ட நிறுவனங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் கீழ் ஸ்ரீலங்கா டெலிகாம் மற்றும் அதனுடன் இணைந்த நிறுவனங்கள், கணினி அவசர பதிலளிப்பு மன்றம், தகவல் பாதுகாப்பு அதிகார சபை, ஆட்பதிவு திணைக்களம், தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு உள்ளிட்ட ஏழு நிறுவனங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் வசம் காணப்படும் டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு, நிதி ஆகிய மூன்று அமைச்சுக்களின் கீழ் தொன்னூற்று நான்கு நிறுவனங்கள் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பிரதான நீர்த்தேக்கங்களுக்கு கீழ் கொண்டுவரப்படும் உமா ஓய, மொரகாஹ கந்த, களுகங்கை, கிங்கங்கை, நில்வழா கங்கை மற்றும் மல்வத்து ஓயா செயற்திட்டம் ஆகியன விவசாய, கால்நடை, காணி நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. பொறியியல் ஆலோசனை பணியகம் மற்றும் கட்டுப்பாட்டு நிறுவனமும் விவசாய அமைச்சின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகள் திணைக்களம் உள்ளிட்ட நிறுவனங்கள் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. நிகழ்நிலை பாதுகாப்பு ஆணைக்குழு சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ளதுடன் அந்த அமைச்சின் கீழ் நாற்பத்தி ஒரு நிறுவனங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. சிவில் விமான சேவை அதிகார சபை, விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் அதிகார சபை ஆகிய நிறுவனங்கள் போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் விடயங்கள் பொறுப்புகளாக பெயரிடப்பட்டுள்ளன. அரசு சார்பற்ற அமைப்புகளுக்கான செயலகம் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ளது. சுற்றாடல் அமைச்சின் கீழ் வன பாதுகாப்பு, வனவிலங்குகள் மற்றும் நீர்வளங்கள் சபை ஆகியன உள்ளடக்கப்பட்டுள்ளன. அரசு முயற்சியாண்மைகளின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ள செலந்திவா இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம், கொழும்பு தாமரை கோபுர நிறுவனம், பொறியியல் கூட்டுத்தாபனம் ஆகியன நகர அபிவிருத்தி, கட்டுமானங்கள் மற்றும் வீடமைப்பு அமைச்சின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன.
கைத்தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சின் கீழ் ஏற்றுமதி அபிவிருத்தி சபை பட்டியலிடப்பட்டுள்ளதுடன் அந்த அமைச்சின் கீழ் முப்பத்தி நான்கு நிறுவனங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய சமூக பாதுகாப்பு சபை மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம் ஆகிய நிறுவனங்கள் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு, சமூக வலுவூட்டல் அமைச்சின் கீழ் பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு யாழ் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஊடாக பிடியாணை பிறப்பிக்குமாறு இன்று உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்க ஊடாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறி விடயத்தில் அரசாங்கத்திற்கு பத்து பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நட்டம் ஏற்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பிலேயே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.